வாட் இஸ் த மூட் தட் யா டு ஃபீல் டு ரைட் திங்க் ரைட்ல நீங்கள் அதே எழுதிட்டு போயிடுமா திங்க் ரைட்டிங் யூஸ் மீ மேக்ஸ் யூஸ் மீ அ குட் மூட் நீ ஓகே சமூக ஃபீல் பிகாஸ் மெ நேஸ் டேன் ரைட் ஆவியஸ்லி க்யூஸ் மீ குட் த ரைட் மைண்ட் ஸ்பேஸ் இன் எவரி திங் ஒன் இந் செட் டை ரைட் பட் பட் ஆனால் ஆனால் அது வந்து ஒரு இது மாதிரி பண்ண முடியாது ஏன்னால் வந்து ஒரு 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 ஒர்க்காக மாதிரி என்னால் பண்ண முடியாது அதாவது வந்து இப்போ காலையில் நம்ம வரணும் இங்கே வந்து உங்கள் கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு போய் எழுதணும் அப்படின்னு முடியாது ஐ ஜஸ்ட் சம் ஓ வாண்ட் தட டைம் கம்ப்ளீட்ல பி ஃபார் ரைட்டிங் ஸோ தட் தட டசன் ஹாவ் எனி டைம் டேபிள் தட டசன் ஹாவ் எனி டைம் ஸ்ட்ரக்சர் அதாவது வந்து காலையில் எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் எழுதுவோம் அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம் அப்படிலாம் இருக்காது சோ இட் கேன் பி என்னிவேர் ஸோ சடனாக சம் டைம்ஸ் ஐ ரைட் இட் ஃபார் தோல் நைட் அண்ட் தென் ஐ ஸ்லீப் ஆஃப் ஃபார் தோல் டே ஆர் சம் டைம் ஐ டோன்ட் டூ எனி திங் ஃபார் த டே பட் சம் திங் வில் பி ரன்னிங் இன் மைண்ட் ஸோ இட்ஸ் மோர் ஆஃப் வெரி பர்சனல் அண்ட் மோஸ்ட் என்ஜாயபிள் டைம் ஐ ஹாவ் வித் எவ்ரி ஃபில்ம் ஆஃப் மைண்ட் எவ்ரி ஸ்கிரிப்ட் ஆஃப் மைண்ட் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அனைத்து மாணவர்கள் கையிலும் இருக்க வேண்டிய ஒரே கைட் சுராகைட் இப்பொழுது விற்பனையில் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்